தன்னானே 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 தன்னானே. தஞ்சாவூர் தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி சேர்த்து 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 செஞ்ச இந்த பொம்மை, இது பொம்மை, இது உண்மை. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து செஞ்ச பொம்மை, இது உண்மை. உண்மையிலே இன்றைக்கு நான் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து வந்தாலும் இன்றைக்கு என்னுடைய சொந்த கிராமத்திற்கு போன உணர்வோடு இந்த பட்டுக்கோட்டை கிராமத்தில் நான் வந்திருப்பது, உண்மைகளெல்லாம் பார்த்திருப்பது எனக்கு ஒரு மட்டில்லாத மகிழ்ச்சி. குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த பகுதி, செழிப்பான இந்த பகுதி, காவிரி தாய் அருள்பாலிக்கின்ற இந்த பகுதி குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்திருக்கின்ற காரணத்தினால் தன்சை என்பது தஞ்சையாக மாறியிருப்பது வரலாறு. இந்த வரலாறு எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் கூட அப்பர் பெருமானாலும் திருமங்கை ஆழ்வாராலும் பாடல் பெற்ற இடம்தான் இந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம். பட்டுக்கோட்டை என்பது நாடியம்மன் அருள்பாலிக்கின்ற இந்த இடம். நாடியம்மன் அருள்பாலிக்கின்ற இடம். இங்கேதான் நாடியமும் இருக்கிறது என்பதை நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். அந்த அளவிற்கு ஒரு பெயர் போன ஒரு ஊர் இந்த ஊர் பட்டுக்கோட்டை. மழவராயரால் பட்டு கோட்டையாக கட்டிப்பட்டதால் பட்டுக்கோட்டை என்று சொல்லுவார்கள். சில ஊரை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். சில பேர் பெயரை சொன்னால் அந்த ஊரை சொல்வார்கள். ஆனால் இந்த ஊரை இந்த ஊர் பெயரை சொன்னால் சில பேரை சொல்வார்கள். அப்படி போட்டுதான் பட்டுக்கோட்டை கவிஞர் கல்யாண சுந்தரம் பிறந்த இந்த ஊர், இந்த மண். பட்டுக்கோட்டையார் என்று சொன்னாலே அது கல்யாண சுந்தரம் அவர்களை தான் சார். அந்த அளவுக்கு பட்டுக்கோட்டை ஒரு பிரபல்யமான ஊர். இந்த ஊரிலே பிறந்தவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் ஒயக்கேத்தவரும் சென்னையிலே போய் தொழிலுக்காக சினிமா துறையில் பாட்டு பாடி, பாட்டு மட்டும் இல்லை மக்களுக்காக பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே அப்படிங்கிற பாட்டை இன்னைக்கு அந்த மனுஷனை மனுஷன் யார் சாப்பிட்றான்னா இன்னைக்கு டெல்டாக்காரன்னு சொல்லி கொடுக்கிற நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த டெல்டாக்காரன் எல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த பட்டுக்கோட்டையில் இன்றைக்கு பட்டுக்கோட்டையில் இன்றைக்கு சிறப்பான முறையில் இந்த தலை தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக பதினெட்டாவது நாள் நிகழ்ச்சியில் இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்திக்கின்ற அற்புதமான வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மாநில பொதுச்செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களும், பண்ணவயல் இளங்கோ அவர்களும், மகா சுசீந்திரன் அவர்களும், லோகநாதன் அவர்களும், தர்மராஜ் அவர்களும் பதினெட்டு நாட்களாக இப்பொழுது உண்ணாமல் உறங்காமல் தினசரி இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இது பதினெட்டாவது நாள் இந்த பயணத்தில் அவர்களும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த பகுதியுடைய முன்னாள் அமைச்சர், டெல்டாக்காரன் என்று முதலமைச்சர் சொன்னாலும் நமது உண்மையான டெல்டாக்காரர் எனது ஆருயிர் சகோதரன் முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் சி வி சேகர் அவர்களே, அதிமுக மத்திய மாவட்ட செயலாளர் ஒரத்தநாடு மா சேகர் அவர்களே, துரை செந்தில் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா மூப்பனாருடைய வழியிலே எந்த புயல் அடித்தாலும் மழை பெய்தாலும் கொண்ட கொள்கையில் மாறாமல் இருக்கிற என் ஆர் ரங்கராஜன் அவர்களே, முத்துஜி அவர்களே, பச்சைமுத்து அவர்களே, தீன தயாளன் அவர்களே, பண்ணவயல் இளங்கோ அவர்களே, முரளி கணேஷ் அவர்களே, மாவட்ட பொதுச்செயலாளர் ஏ ஆர் அன்பு அவர்களே, வீராங்கம் அவர்களே, கரம்பியம் தங்கவேல் அவர்களே, ஃபார்வர்ட் பிளாக் பிரதீப் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சோழ மன்னன் ஆண்ட பூமி, ராஜராஜ சோழன் தஞ்சை மண்ணை மட்டுமல்ல, கங்கை கொண்ட சோழபுரத்தையும் ஆண்ட ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் எல்லாம் படித்திருக்கிறோம். உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு அன்றே தன்னுடைய யானைப்படை மூலம் உலகையே வென்ற மாவீரன் ராஜராஜ சோழன் பிறந்த இந்த புண்ணிய பூமி, இந்த பட்டுக்கோட்டை இவ்வளவு செழிப்பான நகரம். இருந்தாலும் இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் தஞ்சை மண்ணில் இந்த மாவட்டத்தில் எவ்வளவு இந்த அரசாங்கத்தின் குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலம் இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக விளங்கி வந்த தஞ்சாவூரில் திமுக என்னும் விஷச்செடி இன்று வேரூன்றி வளர்ந்து நிற்கிறது. தஞ்சையின் விவசாயத்தை முற்றிலுமாக அழித்து தஞ்சை மக்களுக்கு வலியையும் வேதனையையும் அனுதினமும் வழங்கி வருகிறது.
நானும் டெல்டாக்காரன்.
விவசாயிகளுக்காக ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கு துணை நிற்கக்கூடியவன் தான் இந்த ஸ்டாலின். மறந்துவிடக்கூடாது.
அடங்கப்பா.
இது உலக நடிப்புடா சாமி.
நானும் டெல்டா காரன்தான் என்று சொல்லும் முதலமைச்சரின் செயல்கள் என்னவோ டெல்டாவின் அழிவுக்கே அஸ்திவாரம் இடுகிறது.
படுதா இல்ல, தாருப்பாய் இல்ல, சாக்கு இல்ல, எதுவுமே இல்லாம நீங்க டிபிசி வச்சிருந்தீங்கன்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் என்னதான் செய்யுது?
மழையால் இந்த முறை தஞ்சை மாவட்டத்தின் நெற்பயிர்கள் சேதமடைய போகிறது என்பது முன்கூட்டியே தெரிந்திருந்தும் முதல்வர் கோட்டையின் மதில் மேல் நின்று வேடிக்கை மட்டுமே பார்த்தார். இனியும் இந்த கையால் ஆகாத அரசை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று தங்கள் நெல் பயிர்களை தாங்களே பாதுகாத்து அறுவடை செய்து கொள்முதல் செய்ய வந்தால் அங்கும் லஞ்சவெறி பிடித்தவர்கள் மூட்டைக்கு நாற்பது ரூபாய் கொடுத்தால் தான் கொள்முதல் செய்வோம் என்கிறார்கள்.
ஊழல்னா அது பாத்தீங்கன்னா மூட்டைக்கு நாற்பது ரூபா அது இதுன்னு வாங்கிட்டு தானே இருக்காங்க.
கொண்டு வரும் நெல்களை பாதுகாக்க கூடோன்கள் இல்லை, நெல் மூட்டைகளை மூட தார்பாய் இல்லை. ஆனால் வேளாண் பட்ஜெட்டில் குடோன்களுக்கு இருபது கோடி, தார்பாய்களுக்கு ஐந்து கோடி நிதி ஒதுக்கியுள்ளோம் என்று சொன்னீங்களே, அது எங்கே? உணவுத்துறை அமைச்சர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரியில் என்ன சொன்னார் என்று கேளுங்கள்.
நூத்தி மூணு இடங்கள்ல திறந்த வெளி சேமிப்பு கிடங்கு வச்சு இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இங்க வேலை நடந்துட்டு இருக்கு. தமிழகத்தில் இருபது இடங்கள் நடக்குது. இனிமேல் அங்க திறந்த வெளி சேமிப்பு கிடங்கே இருக்காது. இனிமேல் அங்க திறந்த வெளி சேமிப்பு கிடங்கே இருக்காது.
இதில் கொடுமை என்னவென்றால் விவசாயிகள் படும் இன்னல்களையும் துயரங்களையும் அனுதினமும் வடிக்கும் கண்ணீரையும் நேரில் வந்து பார்க்க முதல்வருக்கு நேரமில்லை. இப்படி நமது விவசாயிகள் அனுதினமும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்க அவர்களை பாதுகாக்க இந்த திமுக அரசு இது வந்தது. விவசாயிகளின் வலிகளை புரிந்த நமது மாநில தலைவர் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து நம் தஞ்சை விவசாயிகளுடன் தோளோடு தோளாக நின்றார். இதுதான் மக்களை நேசிக்கும் தலைவருக்கும் குடும்பத்தை மட்டும் நேசிக்கும் தலைவருக்கும் உள்ள வித்தியாசம்.
விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விஷ வாயு தான் இந்த ஸ்டாலின். மறந்துவிடக்கூடாது.
விவசாயத்தை தான் ஒருபுறம் வதைக்கிறார்கள் என்று பார்த்தால் இவர்களின் கையாலாகாத தனத்தால் பெண்களின் பாதுகாப்பும் சட்டம் ஒழுங்கும் உருகுலைந்திருக்கிறது. இதற்கு ஒரத்த நாடு அருகே நடந்த கூட்டுபாலியல் வன்கொடுமை சாட்சியாக இருக்கிறது.
தஞ்சை அருகே இருபத்தி இரண்டு வயது இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட புகாரில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர்.
இந்த கொடும் செயலில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளி திமுக நிர்வாகி என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றியுள்ள பல பகுதிகளுக்கு தஞ்சாவூர் அரசு மருத்துவமனை எல்லாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் தஞ்சாவூர் மருத்துவமனையை என்ன லட்சணத்தில் இந்த திமுக அரசு வைத்திருக்கிறது என்பதை நீங்களே பாருங்கள்.
தஞ்சாவூர் அரசு மருத்துவமனை மகப்பேறு வார்டில் ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டது.
தஞ்சை அரசு மருத்துவமனையில் பிறந்து நான்கு நாட்களேயான பெண் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம். தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையின் நான்காவது வார்டில் கான்கிரீட் மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததில் இரண்டு பேர் பலத்த காயம்.
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள கழிவறை தண்ணீர் தொட்டியில் தொப்புள் கொடியுடன் பிறந்த சில மணி நேரமேயான பெண் குழந்தை தண்ணீர் தொட்டியில் மூழ்கி இறந்து கிடந்தது.
வாக்குறுதிகள் என்ற பெயரில் பல பொய்களை தஞ்சாவூருக்கு அள்ளி எறிந்தது திமுக அரசு. ஒவ்வொரு ஊராட்சியிலும் தானிய களஞ்சியங்கள் அமைக்கப்படும். மாரியம்மன் கோவில் ஏரி பாசன திட்டம், தஞ்சாவூர் கல்லணை சுற்றுப்பகுதியில் நீரோட்ட பாதையை சுத்தம் செய்வது, இதில் ஒன்றை கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை. திமுகவின் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கும் தெய்வீக பூமியான தஞ்சாவூரை மீட்க தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்போம். வரும் தேர்தலில் தீய சக்தி திமுகவை விரட்டி அடிப்போம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். தஞ்சையில் முதலமைச்சர் டெல்டாக்காரன் என்று சொல்கிறார். பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம் அமைப்போம் என்று சொன்னார். இதுவரை செய்தார்களா என்று சொன்னால் இல்லை. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம். ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார். இதுவரையிலும் செய்யவில்லை. எந்த ஒன்றியத்திலாவது இதுவரையிலும் தானிய கிடங்கு அமைத்திருக்கிறார்களா என்று சொன்னால் ஒன்றுமில்லை. நீங்கள் இந்த மழையால் பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் ஜூன் மாதம் பயிரிடப்பட்டது, ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர். ஆனால் மழை வரும் என்று தெரிந்திருந்தும், மழைக்காக ரூபாய்கள் ஒதுக்கியிருந்து என்று தெரிந்திருந்தும் முதலமைச்சர் நான் ஒரு டெல்டாக்காரன் என்று சொல்லியும் எல்லாம் மழையில் பாதிக்கப்பட்டது. அறுவடை செய்த நெற்கள் கொள்முதல் செய்யவில்லை. பிறகு நான் போன்றவர்கள், அண்ணன் எடப்பாடி போன்றவர்கள், கருப்பு முருகானந்தம் போன்றவர்கள் நேரடியாக இடத்திற்கு வந்து பார்வையிட்ட போது அதன் பிறகு ஏதோ கொள்முதல் செய்வதாக ஒரு பாவனை செய்தார்களே தவிர ஒன்றுமில்லை. துணை முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள். துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரே பார்த்துவிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கெல்லாம் ஏற்றுமதி செய்வதாக பார்த்துவிட்டு உடனடியாக ஏற்றுமதி சென்று விட்டார். ஆக உணவுத்துறை அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அதிலே கருத்து வேறுபாடு, என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு கிலோ நெல்லுக்கு, ஒரு மூடை நெல்லுக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கொள்முதல் நிலையங்கள் கிடையாது. கொள்முதல் அரசு கொள்முதல் நிலையங்கள் எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தஞ்சாவூர் பகுதியில் அண்ணன் காமராஜ் போன்றவர்கள், நமது எம்எல்ஏ என் ஆர் ரங்கராஜன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு இடம் கூட அரசு கொள்முதல் நிலையம் கிடையாது. நாங்கள் நேரடியாக வந்து பார்த்தோம், எல்லா பயிர்களும் முளைத்திருந்தது. ஆனால் கவனக்குறைவு. ஆனால் அவர்களுக்கு ஆட்சியில் இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கமே கிடையாது. அவர்களுக்கு ஒரே நோக்கம், தன்னுடைய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் அவரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் தவிர வேற ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு ஒவ்வொரு போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சார் என்கின்ற ஒரு போராட்டம் அமைச்சர் பேசினார். சார் அப்படின்னு சொன்னாலே திமுக ஒரு பயம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை தனியாக இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு போய் அழைத்து போயிட்டு அவரும் பாலியல் துன்புறுத்தலாம் பண்ணி அது இன்னொரு சார் இருக்காரு பேசுங்க அப்படின்னு சொன்னார். ஆக அந்த சார் என்பது வேறு. பாலியல் வன்கொடுமை என்பது தொடர்ந்து திமுக ஆட்சி நடந்து கொண்டே இருக்கிறது. மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலை பள்ளியில் பார்த்தான்னா ஒரு ஆசிரியர் கொலை, பட்டுக்கோட்டை அரசு மாணவர் தலைமை ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியரே பாலியல் பாலியல் கொடுமை கொடுத்திருக்கிறார். இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. ஒரத்த நாட்டிலே சேகர் இருக்கிறார். ஒரத்த நாட்டிலே உதயநிதி நற்பணி மன்றத்தில் ஒருவர் பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்திருக்கிறார். கோயம்புத்தூரிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பத்து நாளைக்கு முன்னாக நீங்கள் ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும்போது அந்த ஆணை அரிவாளால் வெட்டி சாய்த்து விட்டு மூன்று பேர் அப்படியே அலக்காக தூக்கி போய் பதினோரு மணியிலிருந்து காலை நாலு மணி வரையிலும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கார் என்று சொன்னால் என்ன? இதில் காவல்துறை என்ன செய்கிறது? காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எதுவுமே கிடையாது. கரூரில் ஒரு சம்பவம், நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பிரச்சாரத்துக்காக போகிறார். அந்த பிரச்சாரத்தில் அவர் எடுத்த உடனே பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு பாட்டு பாடுறார். பத்து ரூபா பாட்டிலுக்குன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், அப்படித்தானே? பத்து ரூபா பாட்டிலுக்குன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு நல்ல விஷயம் புரியுது, அவருக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக்ல பத்து ரூபா பாட்டிலு கமிஷன் வாங்குறாங்கன்ட்டு அவங்க பாட்டு பாடுறாங்க. உடனடியாக செருப்பை தூக்கி வீசுறாங்க எல்லாரும். கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. எல்லா பெண்களும் தள்ளு முள்ளுல. நீங்க பத்து வயசு குழந்தை, மூணு வயது குழந்தை, பெரிய வயதான தாய்மார்கள் எல்லாரும் அதுல விழுந்து நசுங்கி, அந்த சாக்கடையில் விழுந்து நசுங்கி நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். யார் காரணம்? திமுக முன்னாள் அமைச்சர் காரணம். இரவோடு இரவாக அந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் சென்னையிலிருந்து உடனடியாக கரூர் வருகிறார். இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. போஸ்ட்மார்ட்டம் முடிந்த பிறகு காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் சென்று விடுகிறார். அப்புறம் சட்டமன்றத்திலே நானும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து, ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அவர் சொல்லுகிறார், அங்கு தள்ளுமுள்ளில் ஏற்பட்டதில் இறந்து போனார்களே தவிர வேறு எந்த விஷயமும் இல்லை என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு முதலமைச்சர் திமுக காரங்களை பாதுகாப்பதற்காக இன்னைக்கு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாரே தவிர வேற எந்த விதமான நோக்கமும் இல்லை. நான் சொல்வதெல்லாம் மக்கள் ஐந்தாண்டு காலம் உங்களை முதலமைச்சராக்கி இருக்கிறார்கள், மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இருக்கிறார்கள். ஆனால் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்கு பார்த்தாலும் கஞ்சா. கோயம்புத்தூரில் நடந்த பாலியல் பலாத்காரத்திற்கும் எல்லா பாலியல் பலாத்காரத்திற்கும் காரணம் போதைப் பொருட்களும் கஞ்சா என்பதை நான் பகிரங்கமாக இந்த அரசை குற்றம் சாட்டுகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தைந்து பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார்கள். அறுபத்தஞ்சு பேர் இறந்து போனார்கள். நம்ம ஊர்ல விவசாயி கரண்ட் அடிபட்டு அல்லது வயல்வெளியில் இறந்து போனால் மூணு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனா பத்து லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு அரசாங்கம் உலகத்துல எந்த மாநிலத்திலையும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கேட்டா எதுவுமே செய்யல, தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிறாங்க. இந்த பதினோரு ஆண்டுகளில் பதினாறு லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு தந்தது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். யாராலும் மறுக்க முடியுமா?
இந்த மாநிலத்திற்கு இந்த மாநிலத்திற்கு ஒன்பதாயிரம் பேர், தொண்ணூத்தி எட்டாயிரம் பேருக்கு இந்த மாவட்டத்தில், இந்த தஞ்சை மண்ணில் மட்டும் தொண்ணூத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்சூரன்ஸ் இல்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்சூரன்ஸ் இன்னைக்கு கொடுத்திருக்கிறது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் நாலு வழிச்சாலையை ஆறு வழிச்சாலையை மாற்றுவதற்கு நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. தஞ்சாவூர் சோழபுரத்திலிருந்து தஞ்சாவூர் திருச்சி ஆக இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்படுகிறது. நாகப்பட்டினத்திலிருந்து தஞ்சாவூருக்கு ஐநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் சாலைகள், நாலு வழிச்சாலை. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா நாலு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை. நீங்க போனீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கடை, நெல்லை கருப்பட்டி காப்பி, வரிசையா கடைகள் இருக்கு. இன்னைக்கு எல்லா சாலைகளிலும் பாத்தீங்கன்னா பெரிய ஃபேக்டரி மாதிரியே இன்னைக்கு அவ்வளவு தூரம் இன்னைக்கு தமிழ்நாடு விழிப்போடு இருக்கிறதுக்கு காரணம் மத்திய அரசு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தார்கள் தமிழ்நாட்டிற்கு. கொடுத்தது யார்? பாரத பிரதமர் narendra modi அவர்கள். வாங்கி தந்தது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள். மறுக்க முடியுமா? மேட்டுப்பாளையத்தில் அவர் ஒரு இன்னைக்கு மக்களை சந்திக்கிறார், ஆரம்பித்திருக்கிறார். கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளுக்கும் போய் வந்துவிட்டார். மேட்டுப்பாளையத்திலே இந்த ஆட்சிக்கு இன்னும் ஐம்பது தொகுதிகள் தான் பாக்கி இருக்கு. மேட்டுப்பாளையத்தில் இந்த ஆட்சியை நோக்கி எதிர்த்து அவர் முன்னுரையை எழுதியிருக்கிறார் நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆட்சிக்கு முடிவுரையை எழுதக்கூடிய நாளாகத்தான் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் இரண்டரை மாதங்கள் தான் இருக்கிறது. இரண்டரை அல்லது மூன்று மாதங்கள். ஏப்ரல் பத்தாம் தேதி தேர்தல் வரும். இந்த ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே அமையும். அப்பொழுது நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கூட இரண்டு தினங்களாக பீகாரிலே தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தலில் இன்னைக்கு எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. நூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேலாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்ற கருத்து கணிப்பு இன்னைக்கு வந்திருக்கிறது. இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சார், இன்னொரு சார், நான் ஏற்கனவே சொன்னது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சார், இப்பொழுது சொன்னது நமது முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, வாக்கெடுப்பு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்னால் பத்து தடவைகள் இது மாதிரி வாக்கெடுப்பு எடுத்திருக்கிறார்கள். பத்து தடவைகள் வாக்கெடுப்பு. இறந்தவர்களை நீக்குவதும், வயது பதினெட்டு வயது நிரம்பியவர்களை சேர்ப்பதும், அவ்வளவுதான். இதுல ஒண்ணுமே கிடையாது. ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? சில அதிமத மேதாவிகள் பேசுகிறார்கள், அதில் மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தினுடைய கீழே இருக்கிறதுனால எல்லா ஓட்டையும் எடுத்து விடுவார்கள் என்று இன்னைக்கு முதலமைச்சர் பேசுகிறார். இன்னைக்கு அவருடைய தொகுதியிலே ஒன்பதாயிரம் ஓட்டு கள்ள ஓட்டு சேர்த்திருக்கிறாங்க.
முதலமைச்சர் இருக்கக்கூடிய குளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிக கள்ள ஓட்டு சேர்த்திருக்கிறார்கள். அதை நீக்கிவிட்டால் இதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் பதினாயிரம் ஆவரேஜாக கள்ள ஓட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதை நீக்கப்படும் பொழுது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தஞ்சையில் எல்லா தொகுதிகளிலும், தஞ்சை, பட்டுக்கோட்டை, பேராவூரணி எல்லா தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள், அது தாமரை சின்னத்தில் நின்றாலும் சரி, இரட்டைலை சின்னத்தில் நின்றாலும் சரி, தோழமை கட்சியினுடைய சின்னத்தில் நின்றாலும் சரி, எந்த சின்னத்தில் நின்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து இடங்களிலும் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுடைய சூழ்நிலை என்று உருவாக்கிறது. இன்றைக்கு காலையிலே கோயம்புத்தூரிலிருந்து வருகிறேன். நமது நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்திருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய திட்டங்களை இன்றைக்கு பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மலிவு விலை மருந்தகங்கள், இன்றைக்கு ஆயுஷ்மான் பரத் திட்டம், மோடியுடைய வீடு எல்லாம் இன்றைக்கு தரப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், உலகத்திற்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எந்த எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, முன்பெல்லாம் இந்தியாவா அப்படின்னு சொல்லி ஒரு அலட்சியமா பார்ப்பாங்க, இந்தியாவா அப்படின்னு ஒரு ஏளனமா பார்ப்பாங்க. இப்ப நம்ம பாஸ்போர்ட்டை நீட்னாவே எமிகிரேஷன் ஆபீஸ்ல எல்லாருக்கும் தெரியும். பாஸ்போர்ட்டை நீட்னாலே என்ன தெரியுமா, ஓ இந்தியான்னு கேட்கல, ஓ மோடியா அப்படின்னு கேட்கிறான், ஓ மோடியான்னு கேட்கிறான். இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி உங்களுக்கு, நமது இஸ்ரேல் பிரச்சனையில் நமது பாரத பிரதமர் அவர்கள் பேசியதை பார்த்து திருப்பூரிலிருந்து இந்தியாவிலிருந்து எந்த பொருள் போனாலும் ஐம்பது சதவீதம் வரி போட்டவர் நமது அமெரிக்க அதிபர் என்பதை நீங்க மறந்துவிட முடியாது. அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் சீனா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு போனது நமது பாரத பிரதமர். ஏன் போனார்னா, இங்கிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய பொருட்கள் அமெரிக்காவுக்கு போகிறதை தவிர்த்து மற்ற நாடுகளுக்கு அனுப்பிவிடுறார். அதனால இன்னைக்கு ட்ரம்ப் என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்த செய்தி, இந்தியாவில் வரக்கூடிய எல்லா பொருளுக்கும் ஐம்பது சதவீதத்திலிருந்து நான் குறைக்க போகிறேன் என்ற செய்தியை இப்பொழுது இப்பொழுது செய்தி ட்விட்டர்ல பதிவாயிருக்கு. அப்படி என்றால் நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள் எவ்வளவு வீரத்துடனும் வேகத்துடனும் செயல்படுகிறார், தைரியத்துடன் செயல்படுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோ, நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நம்ம பல்வேறு விஷயங்களை இன்னொரு வீடியோ நாம் பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மக்களின் உள்ள குமுறல்.
திமுக ஆட்சி ப- படு மோசமா இருக்கு.
திமுக வரக்கூடாது, வரக்கூடாது. சரியில்லை ஆட்சி, இப்போ சரியில்லை.
எந்த துறை எடுத்தாலும் லஞ்சம்.
ஸ்டாலின் வந்து விவசாயிக்கு எதிரி. அவரால் விவசாயிக்கு எந்த நன்மையும் கிடையாது.
விவசாயிகளுக்கு எதுவுமே கிடையாது, லோனு கிடையாது, நினைச்ச நேரத்தில் அந்த உரம் கிடைக்காது, யூரியா தட்டுப்பாடு,
ஒரு லோனு கிடையாது, ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது.
பூச்சி மருந்து போய் நம்ம வயலில் வந்து ஒரு கரும்புல விழக்கூடிய பூச்சி வந்து வயலில் விழுந்துருச்சு. அந்த பூச்சியை கண்ட்ரோல் கொடுத்துக்கு போய் கேட்டோம்னாக்கா விலையெல்லாம் சம்ம ஒரு, ஒரு பங்கு விலைன்னா ரெண்டு பங்கு விற்கிறாங்க.
இன்னும் வந்து நெல் பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, நெல்லும் பிடிக்கல, மழை வேற பெய்யுது.
மழை நனைஞ்சு எல்லாம் நெல்லாம் நனைஞ்சு போய் ரொம்ப முளைக்க தருவாயில இருக்கு.
எங்க நெல் ஈரப்பதமா இருக்கு, அதா இருக்குன்னு சொல்லிட்டு லேட் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப நாங்க வந்து நாங்களே வந்து லஞ்சம் கொடுக்கறதுக்கு நாங்களே தள்ளப்படுறோம்.
இந்த இந்த மக்களா புரியாம அவனுக்கு ஓட்டை போட்டு அந்த ஆள் என்னடானாக்கா வந்த உடனே நீ லோன் தள்ளுபடி ஆச்சு அவனுக்கு விவசாயத்துல. அப்போ அவனுக்கு நகையில கிடையாது. நகையில எவ்வளவு? அஞ்சு பவுனு தான். அதுக்கு மேல தான் கோடீஸ்வரன்.
அது மாதிரி வந்து விவசாயிகளுக்கு வந்து அவர் வந்து எதுவுமே செய்ய கிடையாது.
எங்க பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் போறதுக்கு காலேஜ் போறதுக்கெல்லாம் பஸ் நேரத்துக்கு வர மாட்டேங்குது.
நாங்க போனோம்னா பஸ் எல்லாம் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்கல்ல.
இந்த பொம்பளைங்க ஓசி பஸ்னா எல்லா பேரும் வந்துடுறாங்க. பஸ்ல போறவனே புள்ள குட்டிங்க பாதுகாப்பா வர முடியல. எங்க பாதுகாப்புப்பா? மூணு வயசு குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்ல. இன்னும் சொல்ல போனா அறுபது எழுபது வயசு கிழவிங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்ல. அப்புறம் என்னத்த பாதுகாப்பு வந்துருது? ஆட்சியில வந்து பாதுகாப்பு இருக்குது.
இளைஞர்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு வேலை வாய்ப்பும் கிட்ட வரதில்லை. கேட்டா சென்னையிலே வச்சுக்கிறாங்க.
உங்கள் ஸ்டாலின் வர்றாருன்னு சொல்றாரு, என்ன செய்யறாரு? ஒண்ணும் கிடையாது.
ஐநூத்தி இருபத்தஞ்சு கோரிக்கை கொடுத்தாரு. அவரு நின்னு ஜெயிக்கிறப்ப எத்தனை கோரிக்கை செஞ்சிருக்காரு?
என்ன கோரிக்கை செஞ்சிருக்காரு? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ரூபாய் ஏத்துறாங்க கிலோவுக்கு, அதை இவரு கொடுத்தேன்னு சொல்றாரு. அரிசி இலவசம் முப்பத்தஞ்சு கிலோ அவர் தான் கொடுக்குறாரு, இவரு கொடுக்குறேன்னு சொல்றாரு.
முக்க முக்க வேலை செய்யறோம், நானூறு ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அதை வச்சு என்ன செய்ய முடியும்?
இவரை வச்சுக்கிட்டு பண்ண சாக வேண்டியதுதான். விவசாயம் பண்ண முடியாது.
மாறுதல் வேணும்.
மாற்றம் வந்தாதான் நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா? அது மட்டுமல்ல, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெல்லும். அப்பொழுது இந்த மேடையில் இருக்கிற ஒரு முக்கியமான பொறுப்பில் இருப்பார்கள். இந்த பகுதியிலே அதிகமாக விளைகின்ற, அதிகமாக விவசாயம் செய்கிற தென்னை மரங்களுக்கு ஏற்படுகிற நோய்கள், வாட நோய்கள் எல்லோருக்கும் இந்த பகுதியில் ஒரு ஆராய்ச்சி மையம் நிறுவுவதற்கு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும்போது நாங்கள் முயற்சி செய்வோம் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் பதினோரு ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் முதலமைச்சர், குஜராத் நாட்டினுடைய முதலமைச்சர், பதினோரு ஆண்டு காலம் இன்றைக்கு பிரதம மந்திரி, இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுகளானாலும் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தான் இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சராக வருவார்கள். இதுவரையிலும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது, ஒரு மந்திரி மீதும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. அப்பேற்பட்ட தலைவர் நான் narendra modi அவர்களும் தமிழகத்துடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நமது மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி நிச்சயமாக நாடு போற்றும் நல்ல கூட்டணியாக, நல்லாட்சி தருகின்ற கூட்டணியாக அமையும். தமிழ்நாடு ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும். அந்த நேரத்தில் இந்த பகுதி மக்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்துருவோம். உங்களில் ஒருவராக இருந்து, உங்களோடு இருந்து, உங்கள் முதலமைச்சர் சொல்லி பொய் சொல்வது போல் இல்லாமல் உங்களில் ஒருவனாக இருந்து நாங்கள் அனைவரும் உங்களுக்காக பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி.